ராசி என்பர்களே, வேற பலன் பார்ப்போம். ஆறாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கம் பன்னெண்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையான அடுத்த வாரத்தின் மேச ராசிக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது பிரமன் எழுதிய விதி. ராகு பகவான் உங்களது சந்திரனின் பன்னிரெண்டாவது வீட்டில் மற்றும் அத்தகைய சூழ்நிலையில் வைக்க இருப்பார். இந்த வாரம் நீங்கள் பல முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டி இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் சந்திக்க நேரிடும். மேசராசி என்பர்களே, இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மனதையும் சிந்தனையையும் கட்டுப்படுத்துங்கள். முடிவெடுப்பதில் நீங்கள் சிக்கல்களை எதிர்கொண்டால் பெரிய ஒருவரின் உதவியை நாடுங்கள். இந்த வாரம் பணத்தை சேமிப்பது தொடர்பாக நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியிலும் வெற்றி பெறுவீர்கள். மேசராசி என்பர்களே, இது நீங்கள் ஒரு சில தொகுதிகளாக மாறக்கூடும். ஆனால் பாதகமான சூழ்நிலைகள் என்று என்றும் நிலைக்காது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாரம், அதாவது ஆறாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கம் பன்னெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையான காலப்பகுதியில் பாதகமான சூழ்நிலைகள் என்றென்றும் நிலைக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் குடும்ப ஒற்றுமைக்காக தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண இது வரைக்கும் கிளிக் பண்ணாங்க சப்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் வில்லைக்குள்ள ஆல் வில்லைக்கு கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்த பயமெல்லாம். இது Vasiragi Astrology யூடியூப் சேனல். இதில் இந்த இந்த பிளேலிஸ்ட்ல முழு வீடியோவும் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன், போய் பாருங்கள். ஏண்டா இது வாசிராஜி அஸ்ட்ராலஜி சேனல் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ சர்ச் வரல அடிச்சுட்டு கம்ம பண்ணிட்டு எது சம்மந்தம் அது சம்மந்தம் மாதராசி பலனோ வேறாந்த பலனோ எல்லாட்டி புத்தாண்டு பலன் கிரகப்பேச்சு பலங்க சனி பேச்சு பலன் எல்லாம் போட்டுட்டேன். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி வச்சு நடைபெற போகின்றது, அது பலனும் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வாழ் ராசிகளின் வா வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் எல்லாம் போட்டுக்கணும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துக்குள்ள வந்து நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம், வழிவிட வேண்டிய கடவுள், வேறு வைக்க வேண்டிய முதலெழுத்து மட்டுமில்லாம நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல பிறப்பிலிருந்து பிறப்புக்கிடையிலான திசை பலங்களையும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு யோக திசையாக அமைந்து விட்டால் எந்த பிரச்சனையில திசை யோகமா இல்லையான்றதை அறிந்து கொள்ளையும், அந்த திசை இருக்கும் வீட்டது எப்படி இருக்கணும்ன்றதை அறிந்து கொள்ளையும் நீங்க நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயமா பார்க்கணும். எல்லா தொழில், உங்களோட குடும்பம், உங்களை பற்றி குணம் சகலவற்றை நீங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொன்னால் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் தனித்தனியாக போட்டுக்கணும்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, உங்களின் ஜாதகத்திற்கும் தோஷங்கள், யோகங்கள், பிரச்சனைகள், நன்மை தீமைகள் எல்லாத்தையும் அறிந்து கொள்றது மட்டும் இல்ல, லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் வீடு வரைக்குமான ஒவ்வொரு இடத்திலையும் எந்தெந்த இடத்துல என்னென்ன கிரகம் இருந்தா என்னென்ன பலன், கிரகங்கள் ஜோடியாக இந்த ரெண்டு கிரகம் இந்த என்ன பலன், மூன்று கிரகம் இந்த என்ன பலன் என்றெல்லாம் போட்டுக்கிறேன். வர்க்க மூல ஜாதகத்திலிருந்து சகலத்தையும் அறிந்து கொள்வதன் பயிற்சி வகுப்புகளும் போட்டிருக்கிறேன். நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பிளேலிஸ்ட்ல முழுக்க கிரியேட் பண்ணிக்கிறேன். இல்லாட்டி இது சம்மந்தம் அறிஞ்சோன்னா நான் சொன்ன போல அறிந்து கொள்ளுங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனல்ல இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் மூலம் ஒட்டு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சொந்தமாக பரிகாரம் சொந்தமாக எழுதி கேட்கலாம். தெளிவான ஒரே ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். மற்றபடி முழுமையாக வடிவாக விரிவாக நாலஞ்சு கேள்வி கேட்கணும்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும் போன எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை. யூடியூப் சேனலில் மட்டும்தான், யூடியூப் சேனலில் இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் மட்டும்தான் இலவசமாக கேட்கலாம். செஞ்சொல்லி மற்றதில் நான் சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கான வாரம் அதாவது ஆறாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையான காலங்களில் குடும்ப ஒற்றுமைக்காக இருக்க உங்கள் வாழ்க்கை துணைவியர் ஆதரவு கிடைக்கும் மற்றும் அவர்கள் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடும். இந்த நேரத்தில் உங்கள் நண்பர் அல்லது உறவினர்களிடமிருந்து ஏதாவது பரிசு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் மேசராசி என்பர்களே, இந்த வாரம் முழுவதும் உங்கள் ராசி பல கிரகங்கள் இருப்பது தொழில் வல்லுநர்களுக்கு நல்ல முடிவுகளாக இருக்கும். இது தவிர தங்களது முக்கிய வணிகம் அல்லது சேவையை தவிர்த்து ஒரு புதிய தொழிலை தொடங்க நினைப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லது என்பதை நிரூபிக்கும். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பதற்கு பதிலாக வீட்டில் வேலை செய்வதையே விட வேறு எதுவும் எரிச்சலூட்டும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் இந்த சண்டையை எதிர்த்து போராட வேண்டும். அதாவது மாணவர்கள் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கல்வியில் பயிலுங்கள். இதனால் உங்கள் மன அழுத்தம் அதிகரிக்கும். உங்களுக்கு அதாவது உங்களுக்கு வேறு சிந்தனைகள் வரும். ஆகவே உங்களின் மனதை ஒருநிலைப்படுத்த யோகா போன்ற பயிற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். மட்டுமில்ல, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, கணபதியோம் ஸ்ரீராமஜெயம் நூற்றி எட்டு திறம் எழுதுவது போன்றன உங்களுக்கு நன்மை பயக்கும்.